அம்மா, நாங்க பாத்திர கடைக்கு போய் பாத்திரம் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறோம்மா.
டேய் பண்டி, நாங்கள் எழுதின லிஸ்ட்டை நான்சி கிட்ட கொடுத்துருக்கோம். லிஸ்ட்டில் ஒன்று விடாமல் பார்த்து பத்திரமா வாங்கிட்டு வந்து சேர்ந்துருங்கடா.
சித்தி, அதெல்லாம் ஒண்ணு விடாம நாங்க வாங்கிட்டு வந்துருவோம். நீங்க கவலைப்படாம மத்த வேலையை கவனிங்க சித்தி.
பண்டி, நம்ம எந்த பாத்திர கடைக்கு போறோம் பண்டி? இங்க பக்கத்துல பெரிய பாத்திர கடை இருக்கா?
நான்சி, நம்ம ரோஜாவோட அப்பா இருக்காரு இல்லையா, அவர் ஒரு பெரிய பாத்திர கடை வச்சிருக்காரு. நம்ம ஏரியாலேயே அதுதான் பெரிய பாத்திர கடை. நீ வந்து பாரேன்.
பண்டி, வந்துருச்சு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரத்துக்கு மேல போய்கிட்டு இருக்கோம் பண்டி.
முன்னாடி பாரு, உண்மையாவே இப்ப கடை வந்துருச்சு. இதுதான் நான் சொன்ன கடை.
பண்டி, இது என்னது இது? லெஜண்ட் பாத்திர கடைன்னு போட்டிருக்கு. இந்த கடையில பாரு, வெளியிலேயே நம்ம வீட்டுக்கு தேவையான நிறைய வச்சிருக்காங்க.
நான்சி, வெளியில சும்மா சாம்பிளுக்கு தான் வச்சிருப்பாங்க. நமக்கு தேவையான எல்லா பாத்திரமும் உள்ளதா இருக்கும்.
நீ சொல்றது கரெக்ட் தான் பண்டி. வெளியிலேயே நின்னு பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம், எல்லாரும் கடைக்குள்ள போலாம் வாங்க. பண்டி, நீ சொன்ன மாதிரி இந்த பாத்திர கடை அவ்வளோ பெருசா இருக்கு பண்டி. இவ்வளோ பெரிய பாத்திர கடையை நம்ம ஊர்ல நான் பார்த்ததே இல்ல.
நான் தான் சொன்னேன் இல்ல நான்சி, ரோஜா வர்றேன்னு சொன்னா ஆளையே காணோம்.
வாங்கப்பா, நீங்கள் வருவீங்கன்னு ரோஜா ஃபோன் பண்ணி சொல்லுச்சு. உங்களுக்கு என்ன வேணுமோ பார்த்து எடுங்க, அதுக்குள்ளே ரோஜா வந்துரு.
அங்கிள், இங்க நிறைய பாத்திரம் ஹைட்ல வச்சிருக்கீங்க அங்கிள், எப்படி அங்கிள் எடுக்க முடியும்?
தம்பி, உனக்கு என்ன வேணுங்கிறதோ பார்த்து சொல்லு. உனக்கு என்ன வேணுமோ நான் எடுத்து தர்றேன். கடையை முதல்ல சுற்றி பாரு.
பண்டி, இந்த கடையை சுத்தி பார்க்கறதுக்கே ஒன் வீக் ஆகும் போல இருக்கே. இந்த பக்கம் பாத்தீங்களா, ஃபுல்லா ஸ்பூன்ஸா வச்சிருக்காங்க.
அண்ணா, மேல பாருங்கண்ணா, லைட் எல்லாம் கூட இருக்கு. ஹை கிரைண்டர் மிக்ஸி எல்லாம் மேல டாப்ல வச்சிருக்காங்கண்ணா, எட்டாத இடத்துல.
பண்டி, கீழே பாரு, அடுப்பு இருக்கு, வடச்சட்டி இருக்கு, அதுக்கப்புறம் சப்பாத்தி கட்டை கூட இருக்கு.
எங்க அம்மா பித்தளை குடம் இருந்தா வாங்கிட்டு வர சொன்னாங்க. இந்த கடையில நிறைய இருக்கு.
பாத்திர கடைன்னு எல்லாமே இருக்கத்தான் செய்யும். உங்க மாம் கொடுத்த லிஸ்ட்டை எடுங்க, ஒவ்வொன்றா நீ படி நான்சி, நாங்க எல்லாரும் எடுத்து வைக்கிறோம்.
அக்கா, ஃபர்ஸ்ட் என்ன ஐட்டம் இருக்குக்கா? சீக்கிரமா படிச்சு சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் வந்து பால் காய்ச்சலுக்கு நல்ல ஒரு பெரிய பாத்திரமா எடுங்கப்பா.
அங்கிள், பால் காய்ச்சலுக்கு நல்ல திக்கான பாத்திரமா கொடுங்க அங்கிள்.
பண்டி, நம்ம கடையில் அதிக விலையிலையும் பாத்திரம் இருக்குது, கம்மியான விலையிலையும் பாத்திரம் இருக்குது. ரெண்டையுமே உனக்கு நான் காமிக்கிறேன். ஆனால் உங்கள் அம்மா கெட்டியான பாத்திரம் தான் கேட்பாங்க, பார்த்து எடுத்துக்க. பாரு, இன்னொரு ஐட்டம் கூட இருக்குது, இது கொஞ்சம் அகலமாக இருக்கும், இதை கூட பார்த்து எடுத்துக்கோ.
அங்கிள், நீங்க சொல்றது கரெக்ட் தான் அங்கிள். எங்க அம்மா இந்த மாதிரி கெட்டி பாத்திரம் தான் எடுத்துட்டு வர சொன்னாங்க. நான் இதையே எடுத்துக்கிறேன் அங்கிள். மத்தது எல்லாத்தையும் எடுத்து நீங்க ரேக்லயே அடுக்கி வச்சிருங்க. அக்கா, அடுத்தது லிஸ்ட்ல குக்கர் தானே இருக்கு. குக்கர் எங்க இருக்குன்னு எனக்கே தெரியும்க்கா, நான் காமிக்கிறேன் இருங்க. பண்டி அண்ணா, இங்க பாத்தீங்களா, ஹாக்கின்ஸ் குக்கரும் இருக்கு. அதுக்கப்புறம் பக்கத்துலயே ஏதோ புதுசா ஒண்ணு இருக்குண்ணா.
ஆமாம் தம்பி, ஹாக்கின்ஸ் வந்து பிராண்டட் தான். பக்கத்தில் இருக்கிறது பார்த்தியா, அதுவும் நல்லா தான் இருக்கும். உனக்கு எது வேணுமோ நீ பார்த்து எடுத்துக்கோ தம்பி.
இரு பண்டி, அந்த கம்மி விலை குக்கரை முதல்ல ஓபன் பண்ணி பார்க்கலாம். இதுவும் நல்லா தான் இருக்கு பண்டி. ஒரு பத்து பேர்த்துக்கு சமைக்கலாம் போல இருக்கே, அவ்வளோ பெருசா இருக்கு. ஹாக்கின்ஸ் வந்து குட்டியா இருந்தாலும் நல்லா வெயிட்டா இருக்கு தெரியுமா? இரு, நான் அதையும் ஓபன் பண்ணி பார்க்கறேன்.
நான்சி, நீ சொல்ற மாதிரி இது நல்லா கெட்டியா இருக்கும் போல. உள்ள கேஸ் கட் எல்லாம் கொடுத்துருக்காங்க பாரு. நம்ம பேசாம ஹாக்கின்ஸே எடுத்துக்கலாம். லிஸ்ட்ல அடுத்தது என்ன இருக்கு? ஓ, வடச்சட்டி சொன்னாங்கல்ல, அதுதான் இருக்கு.
தம்பி, அந்த கருப்பு சட்டை போட்டு ஒரு பொண்ணு நிற்கிது பாரு, அது பின்னாடி தான் வடச்சட்டி இருக்குது. பார்த்து பத்திரமா எடுங்க, பக்கத்தில் அருகாமல் இருக்கிறத போ.
பண்டி, நீ வெயிட் பண்ணு, நான் கேர்ஃபுல்லா எடுத்து தர்றேன் உனக்கு. பண்டி, இரும்பு வடைச்சட்டி பாரு, நல்லா கெட்டியா இருக்குப்பா. இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கூட நல்லா பெருசா தான் இருக்கு பண்டி. எது எடுக்கலாம் இப்போ? பண்டி, இப்போ ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்க நிறைய பேத்துக்கு சமைக்கணும்ல, சோ இரும்பு வடைச்சட்டியில ஒன்னும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல ஒன்னும் எடுத்துக்கலாம் பண்டி.
அங்கிள், நாங்க லில்லி சொல்ற மாதிரியே ரெண்டுலயும் ஒன்னு எடுத்துக்கிறோம் அங்கிள். பண்டி அண்ணா, அடுத்தது பெரியமா டிஃபன் கேரியர் வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னா நம்ம மூணு பேத்துக்கும். இங்க பாருங்கண்ணா, இது கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு டிசைன் தான் இருக்கு.
தம்பியே, அட என்ன பொசுக்குன்னு அப்படி சொல்லி போட்ட? உன்னோட தலைக்கு மேலே பாரு எத்தனை தொங்கிட்டு இருக்குதுன்னு பாத்தியா? முன்னால் இருக்கிறது பெருசு, பின்னால் இருக்கிறது சிறுசு, பக்கத்தில் பாரு ஆயில் can இருக்குது. இரு, ஒரு குச்சி தர்றேன், அந்த குச்சி வச்சுட்டு எடுக்கிறதுக்கு பாருங்க.
பண்டி, அந்த குச்சியை எடுத்துட்டு அந்த பெரிய சைஸ் வேண்டாம் பண்டி, அதுக்கு அடுத்ததா சின்ன சைஸ் இருக்குல்ல, அது நமக்கு கரெக்டா இருக்கும். அப்படியே அந்த ஆயில் கேனும் ஒன்னு எடுத்துட்டு அதை இருந்த இடத்துலயே மாட்டி வச்சிரு பண்டி மத்தது எல்லாத்தையும்.
பரவாயில்லையே, பசங்க எல்லாம் எடுத்தது எடுத்த இடத்துலயே வைக்கிறீங்களே, உங்களை மாதிரி இருந்தால் பரவாயில்லையே போ.
ஆயில் can, tiffin carrier ரெண்டு. ஓகே பண்டி, அடுத்தது என்ன இருக்குன்னு பாரு. பண்டி, நீ உட்கார்ந்திருக்கிற இடத்துக்கு பக்கத்துல மிக்ஸி கிரைண்டர் இருக்கு பண்டி. ரெண்டையும் எடுத்துட்டு அப்படியே கீழே இறங்கி வந்துடு. பண்டி, ரோஸ் சொன்ன மாதிரி ரெண்டுமே எல்லோ கலர்ல இருக்கிறதும் நல்லா மேட்சிங் மேட்சிங்கா சூப்பரா தான் இருக்கு.
தம்பி தம்பி இறங்கிறாத, அங்கே தான் பக்கத்தில் சலவைப்பட்டி இருக்குது, அதையும் பார்த்து எடுத்துரு. தம்பி, இந்த செல்ஃபில் சம்பளம் எல்லாம் இருக்குது, உப்பு சர்க்கரை மிளகாய் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். இது டிஃபன் கேரியர் இருக்கிறது, இதுதான் சலவைப்பட்டி இருக்கிறது.
அங்கிள், இது என்ன அங்கிள்? இது மூடி போட்ட பாத்திரம் இருக்கு. இதுல சாம்பார் ரசம் எல்லாம் செஞ்சா போட்டு வச்சுக்கலாமா?
கரெக்டாக சொன்னேன், இது சாம்பார் ரசம்லாம் போட்டு வைக்கிறது தான். ஆனால் உங்கள் அம்மா ஊருக்கெல்லாம் சமைப்பாங்களே, இது பத்தாதே.
இருங்க அங்கிள், நான் ஓபன் பண்ணி பாத்துக்கிறேன். நல்லா தான் இருக்கு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி சின்னதா இருக்கு அங்கிள்.
பண்டி, இந்த செலவு பெட்டி பாரு, சூப்பரா இருக்கு. இது எடுத்துக்கலாம் பண்டி. ஆனா இந்த பாத்திரங்க கண்டிப்பா உங்க ஃபேமிலிக்கு பத்தாது, பெருசா எடு.
தம்பி, உங்கள் அம்மா சமைச்சா ஊருக்கே சமைப்பாங்க பாரு, இது இருக்கு பாரு, இது எடுத்துகிட்டு போ, இது கரெக்டாக இருக்கும்.
அங்கிள், நீங்க சொல்ற மாதிரி உண்மையாவே இது நல்லா பெருசா இருக்கு அங்கிள்.
அந்த அங்கிள் தான் சொல்றாருல்ல பண்டி, அந்த அங்கிளுக்கு உங்க அம்மாவை நல்லா தெரியும். நீ க்ளோஸ் பண்ணி வை, அதையே பில் பண்ணிடலாம்.
தம்பி, இது மழைக்காலம், கரண்ட் அடிக்கடி போயிட்டுருக்கு. அதை மேலே ஒரு லாந்தர் பல்பு இருக்கு பாரு, அதை எடுத்து வைங்க.
அண்ணா அண்ணா என் பக்கத்துல தான் அண்ணா இருக்கு, நான் எடுத்து தர்றேன், வாங்கிக்கோங்கண்ணா. டேய் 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 பார்த்து மெதுவா வைடா, உடஞ்சிட போகுது, ஃபுல்லா கண்ணாடிடா.
பண்டி, இந்த லில்லி ரோஸ் எல்லாம் உங்க வீட்டுக்கு வந்தா சப்பாத்தி தான் வேணும்னு கேட்பாங்க. சப்பாத்தி கட்டை வாங்கு.
சப்பாத்தி கட்டை ஒரே சைஸில் தான் இருக்கும், இருங்க நானே எடுத்து தர்றேன்.
பண்டி, சப்பாத்தி கட்டை பக்கத்துல அருகாமனை இருக்கு பாரு, அதை போய் எடுத்துட்டு வா.
தம்பி தம்பி நானே எடுத்து தரேன், அருகாமனையில் சின்ன பசங்களை எடுக்கக்கூடாது, நானே எடுத்து தரேன் இருங்க.
சாரி அங்கிள், நான் மறந்துட்டேன். பண்டி, உங்க அம்மா பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். அவங்க பிராஸ்லயே குடம் கேட்டாங்க. இந்த கடையில நிறைய இருக்கு பாரு.
நல்ல வேலை லில்லி, நீ ஞாபகப்படுத்தின. எங்க அம்மாக்கு இந்த பிராசில் இருக்கிற குடம்னா ரொம்ப பிடிக்கும்.
அப்படியே இந்த இட்லி குக்கர் கூட எடுத்துக்கலாம் பண்டி.
ஆட நல்ல வேலை உன்னை கூப்பிட்டு வந்தோம், நீ எல்லாத்தையும் கரெக்டா ஞாபகப்படுத்துற.
பண்டி இரு, உள்ள ரெண்டு பிளேட்டா மூணு பிளேட்டான்னு செக் பண்ணலாம். பரவாயில்ல பண்டி, உள்ள மூணு பிளேட் இருக்கு. இது சூப்பரா செட் ஆகும், இதையே வாங்கிக்கலாம்.
பசங்களா, இந்த பக்கம் திரும்பவே மாட்டேங்கிறீங்க. இந்த பக்கம் பாருங்க, ஹாட் பாக்ஸ் இருக்குது, சீமார் இருக்குது, முறம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கப்பா.
பண்டி டைம் வேற ஆயிடுச்சு பண்டி. உங்க அம்மா ஆறு மணிக்குள்ள வர சொன்னாங்க. கடை கடை நான் இந்த ஹாட் பாக்ஸ், காய் துருவுறது எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன்.
அக்கா மேல பாருங்கக்கா, வாட்டர் ஃபில்டர், இது நம்ம வீட்டுக்கு கண்டிப்பா அவசியம்க்கா, அதையும் ஒண்ணு எடுத்து வச்சிடுங்க.
உங்க வீட்ல எத்தனை மக் இருந்தாலும் காணாம போயிடுது. நீ ஒரு ரெண்டு மூணு மக் எடு பண்டி.
நான் நினைச்சா நீ சொல்லிட்ட, ஆனா இத்தனை கலர் இருக்கே, என்ன கலர் எடுக்கிறதுனே தெரியலையே.
நீ முதல்ல எல்லாத்தையும் இறக்கி கீழே வை, அதுக்கப்புறமா கலரை முடிவு பண்ணிக்கலாம். பண்டி பேசாம ஒவ்வொரு கலர்லயும் ஒவ்வொரு பீஸ் எடுத்துக்கோங்க. ஃபோர் மக்ஸ் எடுத்துக்கலாம். லில்லியும் ரோஸையும் கூப்பிட்டு வந்தது ரொம்ப நல்லதா போச்சு பண்டி. இந்த பக்கம் பாரு, நம்ம லிஸ்ட்ல இல்லாத ஐட்டங்கள்லாம் இருக்கு. ஜூசர் இருக்குது, பருப்பு மத்து இருக்கு, ஸ்பூனு, இடுக்கி எக்கச்சக்கம் இருக்கு. இருங்க, நானே கடகடன்னு எல்லாத்துலயும் ஒவ்வொன்று எடுத்து வைக்கிறேன். ஜூசர் பாரு, சூப்பரா இருக்கு பண்டி.
நான்சி, ஒவ்வொரு ஸ்பூன்லயும் ஒவ்வொரு ஐட்டம் எடு.
சாப்பாடு எடுக்கிறதுக்கு அன்னவாரி ஒன்று, அதுக்கப்புறம் இடுக்கி ஒன்று.
அடுத்தது முறுக்கு சுட்டா இந்த அரிக்கரண்டி தேவைப்படும், அதுல ஒண்ணு. அதுக்கப்புறம் குழிக்கரண்டி எப்படி ஒரு ரெண்டு மூணு தேவைப்படும் நினைக்கிறேன். அண்ணா தோசை கரண்டியை மறந்துடாதீங்கண்ணா, நம்ம வீட்டுக்கு ஒரு ரெண்டு மூணு தோசை கரண்டி வேணும்ண்ணா.
ஏண்டா பண்டி, உங்கள் அம்மா லிஸ்ட்ல இதில் எழுதலையா? வாச கூட்டுற சீமாறு, வீடு கூட்டுற சீமாறு, வீடு துடைக்கிற மாப்பு, இதெல்லாம் எழுதலையா?
நல்ல வேலை இதெல்லாம் இந்த அங்கிள் ஞாபகப்படுத்துறாரு. இரு பண்டி, நானே செக் பண்றேன். நல்லா இருக்கு பண்டி. வாச கூட்டுற சீமார் ஒரு ரெண்டோ மூணோ எடுத்துக்கலாம். அப்படியே மாப்பும் எடுத்துக்கலாம்.
சாப்பிட்றதுக்கு பிளேட்டு, காஃபி குடிக்கிறதுக்கு கப்பு, இதெல்லாம் இருக்குதா இல்லை பழசை யூஸ் பண்ணிக்கிறீங்களா?
நோ அங்கிள், பண்டியுடைய புது வீட்டுக்கு எல்லாமே நாங்க புதுசா வாங்குறதுக்காக தான் வந்திருக்கோம் அங்கிள். பண்டி இங்க பாரு, பிளேட்ல ரெண்டு டைப் இருக்கு பண்டி, சின்ன பிளேட் பெரிய பிளேட்டுன்னு. பண்டி, மெயின் ஐட்டம் குக்கிங் ஸ்டவ்வையே நீ மறந்துட்டியே.
நான் மறக்கல லில்லி, இங்க ஒரே ஒரு மாடல் ஸ்டவ் தான் இருக்கு. இது கொஞ்சம் லைட் வெயிட்டா இருக்குப்பா. நான் வேற ஒரு கடையில ஒரு நல்ல ஐட்டம் பார்த்தேன், அங்கேயே எடுத்துக்கலாம் நம்ம.
தம்பி, லிஸ்ட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்தாச்சான்னு பாருங்கள். அதுக்குள்ளே நான் மடமடன்னு பில் பண்ணிடுறேன்.
வாச கூட்டுற சீமாறு, வீடு கூட்டுற சீமாறு, மாபு, எக் பீட்டர் இருக்கு, வடச்சட்டி இருக்கு, இடுக்கி இருக்கு, spoon, oil can, water heater, cooker.
காய் துருவுறது, ஹாட் பாக்ஸ், பால் காய்ச்சுற பாத்திரம், மக்கு எல்லாமே இருக்கு அங்கிள். பில் போட்டுடலாம் அங்கிள்.
பார்த்துட்டிங்களா? பாரு, நான் பில்லையும் ரெடி பண்ணிட்டேன், வந்து செக் பண்ணுங்க.
ஐயோ, என்ன பண்டி இது, இவ்வளோ பெரிய பில்லா போயிட்டு இருக்கு. எனக்கு பார்க்கவே பயமா இருக்கு பண்டி.
எதுக்கு பயப்படணும்? எங்க அம்மா சொல்லிவிட்ட ஐட்டம் மட்டும்தான் வாங்கியிருக்கோம், அதுலயே கொஞ்சம் கம்மி தான்.
பில்லை மட்டும் சொல்லிடுறேன், மொத்தம் நாற்பதாயிரத்தி ஐநூறு ரூபா.
அங்கிள், எங்க அம்மா உங்களுக்கு கோகுல் பேல பணம் அனுப்பிச்சிடுறேன்னு சொன்னாங்க அங்கிள்.
ஆமாம் தம்பி, உங்கள் அம்மா என்கிட்ட சொல்லிட்டாங்க. நீங்கள் நேரங்காலத்தில் கிளம்புறக்கு வழி பாருங்க.
நல்ல வேலை பண்டி, வீட்டுக்கு ரொம்ப முக்கியமா தேவையான பொருளே பக்கெட் தான். பக்கெட்டை எடுக்க மறந்துடாத, மேலே போய் எடுப்போ.
ஆமா நான்சி, இரு, நான் மேல இருந்து கலட்டி இந்த பெரிய பக்கெட்டா எடுக்கிறேன். எங்க வீட்டுக்கெல்லாம் இந்த பெரிய பக்கெட் தான் சரியா வரும்.
பண்டி, இனி ஒவ்வொரு பொருளையும் மாட்டு வண்டியில ஏத்தலாம் பண்டி. சீக்கிரம் இருட்டாருக்குள்ள வீடு போய் சேரலாம். பண்டி, என்னோட மடியில கூட சில பொருட்களை வச்சுக்கோங்க, நான் பத்திரமா புடிச்சுக்கிறேன்.
என்ன நான்சி இது, மாட்டு வண்டியே நிறைஞ்சிருச்சு, அவ்வளோ பொருளை வாங்கிட்டோமா?
நீ தானே சொன்ன உங்க அம்மா சொன்ன பொருள் மட்டும்தான் வாங்கணும்னு. அதுக்கே பாரு மாட்டு வண்டி பிடிக்க மாட்டேங்குது. எல்லாம் ஏத்தியாச்சா இல்லையா?
அவ்வளவுதான், இன்னும் ஒன்னு ரெண்டு சின்ன சின்ன பொருள் தான். அது அந்த பக்கெட்குள்ள குக்கருக்குள்ளன்னு போட்டு விடுங்க, இல்லாட்டி இடம் பத்தாது.
கடைசியா இந்த சீமாறு மாபெல்லாம் பக்கெட்குள்ள போட்டு விடுறேன் பண்டி.
லில்லி, ரோஸ், நீங்க ரெண்டு பேரும் தானே பின்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. மாட்டு வண்டி ஓடுறப்ப எந்த பொருளும் கீழே விழுகாம பாத்துக்கோங்கப்பா.
நீ பார்த்து மெதுவா வண்டியை ஓட்டிட்டு போ பண்டி. வேகமா போறேன்னு சொல்லி எங்கேயாவது போயிடாத. இருக்கிற பொருள் எல்லாம் அப்படியே ஒவ்வொன்றா கீழே விழுக ஆரம்பிச்சிடும். பாய் அங்கிள், நாங்க கிளம்புறோம். என்ன பண்டி இது, இவ்ளோ பொருளை வச்சதுக்கு அப்புறம் நம்ம மாடாலேயே மாட்டு வண்டியை இழுக்க முடியல.
அதெல்லாம் இழுத்துரு நான்சி, நீ ஒன்னும் கவலைப்படாத.
பண்டி, இன்னும் உங்க வீட்டுக்கு போறதுக்கு எவ்வளவு நேரம் இருக்கு? ரொம்ப நேரம் போயிட்டே இருக்க மாதிரி இருக்கே.
அதெல்லாம் இல்ல ரோஸ், இன்னும் ரெண்டே நிமிஷம் தான். நம்ம தெரு முனைக்கு வந்துட்டோம். அங்க பாரு, எங்க அம்மாவும் சித்தியும் வழி மேல நின்னுட்டு இருக்காங்க பாரு. பொருள் எல்லாம் இறக்கி வைக்க வேண்டியதுதான்.
Hello friends, Classic Mini Story சேனலில் மோனாலிசாவுடைய எபிசோட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக பார்த்துட்டு அப்படியே மறக்காமல் கிளாசிக் மினி ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்த்த கிச்சன் செட் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா classic mini food dot com வெப்சைட்டில் போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவோட லிங்க், வெப்சைட்டோட லிங்க் ரெண்டுமே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கோம்.